அருமை சகோதரி தலைமை கழக பேச்சாளர் திருமதி எம் தாஜ்குமாரி அவர்களே மற்றும் கழக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் சகோதரர் ஜெரால்டு அவர்களே, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் பாளை ரமேஷ் அவர்களே, மாவட்ட மாணவரணி செயலாளர் முத்துப்பாண்டி அவர்களே, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் பொன்னுச்சாமி அவர்களே, மா மாவட்ட செயலாளர்கள் திருநெல்வேலி போக்குவரத்து பிரிவு அண்ணா தொழிற்சங்க மனோகரன் அவர்களே, தச்சை பகுதி இளைஞரணி செயலாளர் பாலசுப்பிரமணியம் அவர்களே மற்றும் கழகத்தின் அடிநாதமாகிய தொண்டர்களே, மிகச் சிறப்பாக விரிவாக பால்கண்ணனும் சகோதரி ராஜ் ராஜ்குமாரி அவர்களும் விரிவாக பேசிவிட்டார்கள். இப்போ சிறப்புரையாற்ற எப்படி ஆற்ற என்ன ஆற்ற எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டாங்க. இனி இவர் என்ன பேச போறாருன்னு தாய்மார்கள்லாம் யோசிச்சுப்பாங்க, இவர் எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டு வர்றாரு. ரொம்ப ரத்தின சுருக்கமாக பத்து நிமிஷம். என்னுடைய சிகிச்சையை சிகிச்சைக்கு அரசாங்கமும் செலவு செய்யவில்லை, மாறாக கட்சியும் செலவு செய்யவில்லை. என்னுடைய நண்பர் தனது சுய உழைப்பால் உழைத்த பணத்தை செலவு செய்தவர் புரட்சி தம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். நேற்று நான் என் பதில் கூறவில்லை என்றால் நேற்றைய தினம் சட்டமன்றத்தில் என் தம்பி இல்லை, இன்னைக்கு தான் சட்டமன்றம் வந்து உட்கார்ந்துருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, நான் செய்யணும்னு நினைச்ச விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு. அவரை வச்சுக்கிட்டே சொல்லணுங்கிறதாக தான் இன்னைக்கு பதில் சொன்னேன். அப்படிப்பட்டவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அண்ணா மீது அந்த அளவுக்கு பற்று வைத்திருந்தார். அண்ணாவின் பெயரில் கட்சியை ஆரம்பித்தார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை. ரொம்ப சுருக்கமாக புரட்சித்தலை என்று கூறுகின்ற கருணாநிதியால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, வனவாசம் சென்று விட்டார். புரட்சி தலைவர்களுக்கு அப்புறம் புரட்சி தலைவர் அம்மா இருக்கும் வரை இந்த எதிர்கட்சிக்காரங்களாம் அடங்கி போய் ஒரு ஓரமாக ஒதுங்கி இருந்தாங்க. அதற்கு அப்புறம் அம்மா மறைவிற்கு பின்பு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அந்த ஆட்சி பொறுப்பை தொடர்ந்து நடத்துவதற்காக முற்பட்டார். நம்ம தச்சை கணேசராஜா சொன்னது மாதிரி வெளியில் உள்ள பிரச்சனை ஈஸியாக தாங்கிடலாம், வீட்டு உள்ள உள்ள பிரச்சனையை தாங்க தான் டெசிஷன். அதை யாராலையும் மாற்ற முடியாது, இறைவனாலையும் மாற்ற முடியாது. அதை அறிந்த எடப்பாடியார் அவர்கள் கிராமப்புற ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். அதன் மூலமாக இன்று பல்லாயிரக்கணக்கான ஏழை எளிய மாணவர்கள் டாக்டர் ஆகியிருக்காங்க. அவர் செய்த விஷயத்திலே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு. சொல்லலாம், பல்வேறு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தார், வேளாண் கல்லூரியை கொண்டு வந்தார், குடிமராமத்து பணி செய்தார், இதெல்லாம் எவ்வளோ எல்லாம் சொல்லிட்டாங்க, என்னென்ன பண்ணாலும் சொல்லிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்லாட்சியை எல்லா பேரும் சொல்லிட்டாரு. என்ன சீவகன்?